இயேசு என்றால் யாரென்று தெரியாத ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்தேன். எங்கள் அம்மா 9 சாமியை தெய்வமாய் வணங்கினார். பயங்கரமான ஒரு விக்கிரக ஆராதனைக்குள்ள இருந்தோம். நாங்கள் கண்டது தான் தெய்வம், நாங்கள் ஆராதிப்பது தான் தெய்வம் என்று எங்கள் சிலை வணக்கங்களிலும் எங்களுடைய காரியத்திலும் நாங்கள் கவனமாக இருந்தோம். குலதெய்வ கோயிலுக்கு போகிறது, மொட்டை போடுறது, சாமி மலைக்கு போகிறது, இதெல்லாம் செய்து கொண்டிருந்தோம். ஆகவே எங்களுக்கு இயேசு தேவைப்படலை, இயேசு வேண்டான் இருந்தோம். இயேசெல்லாம் எங்களுக்கு தேவையா அப்படின்னு நாங்கள் இருந்தோம். ஆனால் என்னுடைய தாயார் ஒரு பெரிய அசுத்தாவினால் பாதிக்கப்பட்டார். இந்த உலகத்தில் பிசாசுன்னு ஒன்று இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்து போய்விடக்கூடாது. என்ன இருக்குது? பிசாசு. பிசாசு ஒன்று இருக்குது, உங்களுக்கு நல்லா தெரியுதா? இப்போ டக்குன்னு பார்த்தீங்களா? ஓகே, பிசாசு ஒன்று இருக்குது, உங்களுக்கு தெரியுதா? இப்போ இந்த உலகத்தில் பிசாசுன்னு ஒன்று இருக்குது. அது ஒரு மனிதனை வாழ விடாது, தேவனை அறிய விடாது, இல்லைங்களா? பிசாசுன்னு ஒன்று இருக்குது. அசுத்தாவினால பாதிக்கப்பட்டார். 9 பிசாசுகள். எங்கள் அம்மா கூட பிறந்த ஒரே ஒரு தம்பி வாசுதேவன், அக்காவை எப்படியாவது சுகப்படுத்தணும்னு போகாத கோயில் இல்லை, பல கோயில்களுக்கு போனார். எங்கெங்க என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செஞ்சார். ஆனால் ஒன்றும் ஆகலை. என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செய்தார். ஆனாலும் ராத்திரி என்ன செய்யும் அசுத்தாவி என்று கேட்டால், ராத்திரி ஆனால் அந்த பிசாசு என் தாயாரை பாடாப்படுத்திடும். போட்டிருந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டிடுவாங்க, விகாரமாயிருவாங்க. கரண்ட் இல்லாத வீடு, எங்கே போய் விழுகிறானே தெரியாது. உடம்பு முழுவதும் காயங்கள்லாம் இருக்கும். அப்போ நாங்கள் இப்படி ஒரு வேதனை அனுபவித்து எங்கள் அம்மாவை யாராவது ஒரு ஆள் விடுதலை ஆக்குவாங்களாங்கிற ஒரு ஏக்கத்தில் இருக்கும்போது தான் நாங்கள் நடந்து போகும்போது கைத்தட்டி பாட்டு பாடுகிற ஒரு கிறிஸ்தவ ஆலயத்தை முதல் முதல் நான் 6வது படிக்கிற சின்ன பையனாக இருக்கும்போது நான் பார்த்தேன். அப்போ வேப்ப மரத்தடியில் நின்று அந்த ஆலயத்தை நான் பார்த்தேன். அங்கே ஊழியம் செய்து கொண்டிருந்த ஒரு உடன் ஊழியர் ஒருவர் என்னை பார்த்து, தம்பி உள்ளே வாங்க சர்ச்சுக்கு கூப்பிட்டா. இல்லை இல்லை இல்லை, நாங்களாம் இங்கே வரக்கூடாது. இல்லை, நீ யாருனாலும் வரலாம் சர்ச்சுக்கு, யார் சொல்லக்கூடாது வரக்கூடாது, யாருனாலும் வரலாம். நான் அப்படியா அப்படின்ட்டு நான் வெளியிலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது என் உள்ளத்துக்குள்ளே இப்படி ஒரு எண்ணம் வருது, எங்கள் அம்மா இப்படிலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, ஏன் நம்ம இங்கே கூட்டிகிட்டு வரக்கூடாது, எங்கெல்லாமே கூட்டிகிட்டு போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா இப்படி கூட்டிகிட்டு வரலாமா, அப்படி பிரச்சனையாக இருக்குது, கூட்டிகிட்டு வாங்க, எப்போனாலும் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கள் அம்மாட்ட போய் சொல்கிறேன், இந்த அல்லேலியா கோயிலுக்கு போவோம், நீ ரொம்ப கஷ்டப்படுறீல்ல, இந்த அல்லேலியா கோயிலுக்கு போய் மந்திரிச்சு விட்டா சரியாக போயிரும்ல அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அம்மா சொன்னிச்சு, செத்தாலும் சாவேண்டா, அல்லேலியா கோயிலுக்கு மட்டும் வரமாட்டேன்டா. நிறைய பேர் அப்படின்னு சொல்லி திரியிறாங்க ஊரில், செத்தாலும் சாவேன், ஏசு கோயிலுக்கு மட்டும் போகக்கூடாது. தேட்டருக்கு போ, ரெண்டு பொண்டாட்டியோடைய வாழு, கஷ்டப்படு, அடுத்தவங்க சோறில் ஆட்டை போடு, என்னன்னாலும் பண்ணேன், ஆனால் ஏசு கோயிலுக்கு மட்டும் போயிடாத அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. எங்கள் அம்மா சொன்னது, செத்தாலும் சாவேங்குணா, ஏசு கோயிலுக்கு வரமாட்டேன் அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஆனால் ஒரு அசுத்தாவி ஒரு மனுஷனை பிடித்தால் அது அவனை கசக்கும் என்று பைபிள் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கிழிக்கும் என்றதுக்கும் கசக்கும் என்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு நல்ல பேப்பரை கசக்கி பாருங்க, திரும்ப நீங்கள் அதை நல்ல பேப்பரை கொண்டு வர முடியாது. கோணலானதை நேராக்கத்தக்கவன் யார்? வாழ்க்கை கோணையா போச்சுன்னா யாராலையுமே நேராக்க முடியாது. ஒரே ஒரு தெய்வத்தால மட்டும்தான் கோணலாய் போன எல்லா வாழ்க்கையும் ஆண்டவரால் நேராக்க முடியும். வேற யாராலையும் நேராக்க முடியாது. அப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. வேற வழி இல்லாம பிசாசு கோர தாண்டவம் ஆடும்போது ராத்திரி ஒரு 11:30 மணிக்கு ஆலயத்திற்கு இழுத்துக்கிட்டு போகணும். உடம்பு நல்லா இருக்கும் போதே ஆலயத்துக்கு வரணும். பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, உன் கை கால் நல்லா இருக்கும் போதே சர்ச்சைக்கு வா. சொல்லுங்க, ஆண்டவரே கைப்பிடிச்சி சொல்லாத இருக்கிற அளவுக்கு சோம்பேறிகளா இருக்கிறாங்கப்பா, இவங்களை நாங்கள் என்ன பண்றதுன்னே தெரியலப்பா, கொரோனாவில் இன்னும் பாதிக்கப்பட்டிருக்காங்க போல தெரியுது ஆண்டவரே. கை கால் நல்லா இருக்கும்போது எங்க வரணும்? சர்ச்சைக்கு வரணும். கையும் காலும் சுகமா இருக்கும் போதே தெய்வத்தை தேடி வரணும். எங்க அம்மா அசுத்தாவினால பாதிக்கப்பட்டு அழைச்சிட்டு போல இழுத்துக்கிட்டு போனோம். இழுத்துட்டு போய் அங்கே ஒரு பாஸ்டர் இருந்தார், தலைவிரி கோலமா பார்க்கக்கூடாத ஒரு கோலத்தை இருந்து அந்த பாஸ்டர் கேட்டார், என்ன செய்துன்னு கேட்டார். இந்தந்த மாதிரி செய்துன்னு சொன்னார். ஒரு ஜெபம் பண்ணலான்னாரு. ராத்திரி 11:30 மணி, மிட் நைட் வரப்போகுது. எங்கள் அம்மா பேர் மல்லிகா. மல்லிகா, மல்லிகா, ஏசு நம்புறியா? ஏசு விடுதலை தருவார் நம்புறியா? விசுவாசிக்கிறியா கேட்டார். எங்கள் அம்மா சொல்லிச்சு, ஆஹா விசுவாசிக்க மாட்டேன். யார் என்னங்க கூட்டு வந்தது? எங்க சாமிகிட்ட போறேன், அனுப்பிவிடுங்க அப்படின்னு சொன்னிச்சு. அப்போ நான் அந்த பாஸ்டரையா காலை தொட்டு சொன்னேன், எங்கள் அம்மாவுக்காக இந்த இயேசு நான் நம்புகிறேன், அதனால் ஒரு ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லும்போது ஜெபம் பண்ணின உடனே பொத்தென்று கீழே விழுந்தார்கள். அதாவது ஒரு மனிதன் ஒரு மனிதனை தள்ளி விடுவதற்கும் ஒரு தேவனுடைய பிரசன்னத்தினால ஒரு மனிதன் கீழே விழுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது.
ஒரு மனிதன் ஒரு மனிதனை தள்ளிவிடலை, ஒரு தேவன் தொட்டவுடன் சரீரத்தில் இருந்த அசுத்தாவி அதை கீழே தள்ளிட்டு அது ஓடிடுச்சு. இடுப்பு சுற்றி 18 தாயத்து கட்டியிருந்தோம். விழுந்த உடனே இங்கேயும் அங்கேயும் உருண்டு பிறண்டார். பயங்கரமான ஒரு உருண்டு பிறண்டு செத்துட்டாங்களோன்னு நினைக்கிற அளவுக்கு மயக்கம் போட்டு அப்படியே பேச்சு மூச்சு எல்லாம் இருக்கிறார். நான், எங்கள் அப்பா, தம்பி, தங்கச்சி எல்லாம் சின்ன பிள்ளைங்க தானே, அழுதுகிட்டே இருக்கிறோம். அப்போ அந்த பாஸ்டியா, நான் தான் மூத்த பையன், என் தோளில் வந்து கைத்தட்டி சொன்னாரே, அழாத, நல்ல இடத்துக்கு வந்திருக்கிற, நல்ல தேவனை தேடி வந்திருக்கிற, இந்த ஆண்டவர் உன்னை கைவிட மாட்டார் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு 3/4 மணி நேரம் கழித்து என் தாயார் திடீரென்று எழும்பி 2 கரங்களையும் விரித்து, இயேசுவே நீர் மெய்யான தெய்வம் என்று இந்த இயேசுவை சொந்த தெய்வமாய் நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். அன்றைக்கு தான் இந்த ஆண்டவராகி தேவனை நாங்கள் முழு எங்கள் சொந்த வாழ்க்கையின் தெய்வமாய் ஏற்றுக்கொள்ள ஆண்டவர் எங்களுக்கு கிருபை தந்தார். ஆதியிலேயோ ஜாதியிலேயோ நாங்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல. இயேசு என்றால் யார் என்று அறிந்து தெரிந்து கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்து இந்த ஆண்டவரை நாங்கள் தெய்வமாய் நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். ஏற்றுக்கொண்டு சபைக்கு ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமா, இது ஒரு தெய்வ சமூகம் என்பதை கற்றுக்கொள்ளணும். நேற்று ஒரு திருமணத்தை நடத்தினோம். எங்கள் சர்ச்சில் ஒரு மேரேஜ். 90% இந்துக்கள் தான் வந்திருந்தாங்க. நான் சொன்ன சில விஷயங்களை ஆரம்பத்தில் ஒரு 10 நிமிஷம் சொன்னேன் பாருங்க. அடுத்து ஒரு 2 மணி நேரம் திருமணம் நடந்து முடிகிற வரைக்கும் ஒருத்தர் எந்திரிச்சு போவாங்க. எல்லாம் இந்துக்கள். எப்படி ஒரு அம்மாலாம் நெத்தியில் 7 பொட்டு வச்சிருக்கு, நெத்தியில் இடமே இல்லை, இருக்கிற நெத்தியெல்லாம் மறைச்சிருச்சு. அவ்வளோ பெரிய பயபக்தி. மஞ்சள் தெரிஞ்சு மஞ்சள் முன்னாடி இருக்கிற மண்டை முடியெல்லாம் மஞ்சள் கலராகவே மாறிடுச்சு. அந்த மாதிரி ஒரு பயபக்தி. ஆனால் சொன்னேன், கற்றுக்கொள்ளணும். எப்படி உட்கார்ந்து எங்களுக்கு தெரியல, ஏன் கைத்தட்டுன்னு தெரியல, பாட்டே தெரியல. ஆனால் உட்காந்தோம், கற்றுக்கொண்டோம். உபவாச ஜபத்துக்கு போனோம், காத்திருப்பு ஜபத்துக்கு போனோம், ஆராதனை மிஸ் பண்ணாமல் போனோம், ஆண்டவரை தேடி போனோம். இப்படி தேடி போக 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 ஒரு நல்ல தெய்வத்தை கற்றுக்கொண்டு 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 தேவையில்லாத இருக்கிற பொல்லாத அசுத்த வல்லமை, தீய இச்சை அசுத்தம் எல்லாம் எங்களை விட்டு போய் நல்ல ஒரு பரிசுத்தமான பாண்டமாய் கர்த்தர் எங்களை உருவாக்கினார். ஆமென். தெரியலங்கிறதுக்காக வராமல் இருந்துடக்கூடாது. எங்களுக்கு எதுவுமே தெரியாது.
ஞானஸ்நானம் எடுக்க சொன்னாங்க. பாவத்துக்கு மறிக்கணும், பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தில் ஞானஸ்நானம் எடுக்கணும், அப்பதான் உங்க பாவ அழுக்குகள்லாம் நீங்கினாங்க. எந்த கேள்வியுமே கேட்கலையே. வீட்டுக்காரர்கிட்ட கேட்குறேன், அம்மாட்டுக்கு, அதெல்லாம் கிடையாது. எங்களுக்குள் உணர்த்தப்பட்டது. நாங்களாகவே போய் பாஸ்டர்கிட்ட பேர் கொடுத்தோம். மல்லிகா, எங்கள் அப்பா பேர் சாமிநாதன், சாமிநாதன் பேர் கொடுத்தோம். ஐயா, நாங்கள் இனிமே இந்த மாதிரி அசுத்தாவியை ஆராதிச்சு நாங்கள் பழக்கம் இல்லையா, எங்களுக்காக ரத்தம் செஞ்சு எங்களை மீட்டெடுத்த எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாங்கள் சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்டு ஆராதிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையை முழுசுமாக பரிசுத்தமாக தர்றோம். அந்த ஞானஸ்நானத்தில் எங்கள் பாவ அழுக்க நீக்குங்கன்னு சொல்லும் போது பேரெழுதி கொண்டு பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினால ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டோம், பரிசுத்தாவி பெற்றுக்கொண்டோம், சபைக்கு போனோம், கர்த்தரை ஆராதித்தோம். நாள் ஒன்று வந்தது, ஆண்டவர் என்னை ஊழியத்திற்காக கர்த்தர் பிரித்தெடுத்தார். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். பாருங்க, செத்து நாசமா போக வேண்டிய எங்கள் குடும்பத்தில் என் தம்பி ஒரு பாஸ்டராக இருக்கிறான், என் தங்கச்சிக்கு ஒரு பாஸ்டர் கட்டி கொடுத்துருக்குறோம், நான் ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரனாக இருக்கிறேன். 3 நபர்கள் இந்த இயேசுநாதருக்கு பணி செய்யும் ஒரு பெரிய பாக்கியத்தை ஆண்டவராகிய தேவன் எங்களுக்கு தந்தார். ஒரு ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு கற்பனை கடவுள் அல்ல, அவர் ஒரு மனிதனுக்குள்ளே வாழும் தெய்வம். ஏன் இந்த ஊழியத்தை 13 வருஷம் இவங்க செஞ்சிட்டு வர்றாங்க? எதனால இந்த ஊழியத்தை செய்கிறாங்க தெரியுமா? ஊழியம் உயிருள்ளது, ஊழியம் விலையேற பெற்றது. இப்படி அசுத்தத்தினாலும் பாவத்தினாலும் சாபத்தினாலும் கட்டப்பட்டிருக்கிற அநேக ஜனங்களை தேவன் பக்கமாய் கொண்டு வருகிற மகா பெரிய ஊழியத்தை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் இந்த கூட்டத்தினுடைய ஆனிவர்சரிக்கு நம்ம எல்லாரும் கூடி வந்து நன்றி சொல்லி, இன்னும் ஆண்டவருக்குள் நம்மை வளர்த்து கொள்ள, இன்னும் புதிய ஜனங்கள் சபைக்குள்ள கடந்து வர தேவன் நமக்கு கிருபை தருவாராக. கரங்களை உயர்த்தி சத்தம் அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. பக்கத்தால கைப்பிடிச்சு சொல்லுங்க, ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். இந்த பக்கம் சொல்லுங்க, என்ன செய்யறாரு ஆண்டவர்? உயிரோடு இருக்கிறார். சர்ச்சுக்குள்ள நீங்க வந்துட்டா உங்களை நீங்க மறக்கணும். உங்களை நீங்க என்ன செய்யணும்? மறக்கணும். சொல்லுங்க, என்ன செய்யணும்? உங்களை மறக்கணும். என்ன ஜாதிங்கிறத மறக்கணும், என்ன ஆளுங்கிறத மறக்கணும், என்ன படிப்புங்கிறத மறக்கணும், எவ்வளவு உயரத்துல இருக்கிறத மறந்து சிறுப்புள்ள போல ஆலயத்துக்குள்ள மாறணும். ஆராதிக்கிறதுல சிறுப்புள்ள, அல்லையா சொல்றதுல சிறுப்புள்ள, கர்த்தருடைய வசனத்தை கேட்கறதுல சிறுப்புள்ளைய போல நம்ம மாறணும். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி இருக்கும்போது தான் தேவன் நம்மை ஆசீர்வதித்து கர்த்தர் உயர்த்துவார். ஒருவேளை நீங்க புதுசா ஆலயத்துக்கு வந்து கொண்டிருக்கிற ஒரு நபரா இருந்தா, இல்ல கொஞ்ச காலமா வர்ற ஒரு ஆளா இருந்தா, இல்ல இந்த ஆண்டு விழாவுக்காக உங்களை அழைச்சிட்டு வர்றதா இருந்தா, நீங்கள் இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில இருதயத்தின் ஓரத்துல இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தால் உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். உங்கள் மனக்கண்களும் திறக்கும்படி ஆண்டவர் உதவி செய்வார். எல்லா அசுத்தாவியிலிருந்து தேவன் நம்மளை விடுதலையாக்கி நம்மை ஆண்டவர் மகிமையான காரியத்துக்குள்ள கர்த்தர் நம்மை கொண்டு போய் நிறுத்துவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அதனால தான் இந்த ஊழியங்களை செய்கிறோம்.